வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய அலகிலே மின்காந்த அலைகள் என்பது தொடர்பாக இங்கு நாம் ஆராய இருக்கிறோம். சென்ற அலகுகளிலே அலை இயக்கத்தின் வகைகள் என்னும் தலைப்பின் கீழே பொறிமுறை அலைகள் என்பது தொடர்பாக நாம் விரிவாக கற்றுக்கொண்டோம். அடுத்து அலை இயக்கத்தின் இன்னோர் வகையாகிய மின்காந்த அலைகள் தொடர்பாக நாம் இங்கு விரிவாக ஆராய இருக்கிறோம். இங்கு மின்காந்த அலை இயக்கம் என்றால் என்ன, மின்காந்த அலையின் இயல்புகள், மின்காந்த அலையின் வகைகள், அன்றாட வாழ்வில் மின்காந்த அலையின் பயன்பாடுகள் தொடர்பாக நாம் விரிவாக ஆராய்வோம். மின்காந்த அலை ஊடுகடத்தலுக்கு ஊடகத் துணிக்கைகளின் அவசியம் அற்ற அலைவகை மின்காந்த அலையாகும். நாம் அலை இயக்கத்தினை வகைப்படுத்தும் போது அலை இயக்கம் பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமா அவசியம் இல்லையா என்பதன் அடிப்படையில் அலை இயக்கத்தை பிரதானமாக இரண்டு வகைப்படுத்தினோம். ஒன்று பொறிமுறை அலை, மற்றையது மின்காந்த அலை. பொறிமுறை அலைகள் ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியமானது. ஊடகம் இல்லையெனில் பொறிமுறை அலைகள் ஊடுகடத்தப்பட முடியாது. எனினும் மின்காந்த அலைகள் ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியமில்லை. ஆனால் ஊடகம் உள்ளபோதும் மின்காந்த அலைகள் ஊடுகடத்தப்படக்கூடியன. அதாவது மின்காந்த அலைகள் ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியம் இல்லையே ஒழிய ஊடகம் இருந்தால் மின்காந்த அலைகள் ஊடுகடத்தப்படாது என்று கருத்தல்ல. ஊடகம் இல்லாத போதும் மின்காந்த அலைகள் ஊடுகடத்தப்படும். ஊடகம் இருந்தாலும் மின்காந்த அலைகள் ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு ஊடுகடத்தும் இயல்பை கொண்டவை. ஆகவே நாம் மின்காந்த அலைகளை ஊடுகடத்துவதற்கு ஊடகம் அவசியம் அற்ற அலைகள் என கொள்ளலாம். இவை ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைந்த மின் புலத்தையும் காந்த புலத்தையும் கொண்டிருக்கும். எனவேதான் அதன் பெயரிலேயே மின் காந்த அலை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைந்த மின்புலத்தினையும் காந்த புலத்தினையும் கொண்ட அலைகள் மின்காந்த அலைகள் என இங்கு இந்த படத்தின் மூலமும் தெளிவாக கண்டுகொள்ளலாம். இங்கே நீல நிறத்தினால் காட்டப்பட்டிருக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் வெக்டர், அதாவது காந்தப்புல அலையையும், சிவப்பு நிறத்தினால் காட்டப்பட்டிருக்கும் மின் புல அலையையும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைந்திருப்பதை நாம் தெளிவாக காணலாம். மின்காந்த அலைகள் சில பொதுவான இயல்புகளை கொண்டுள்ளன. அவை மின்காந்த அலையின் இயல்புகள் என நாம் அழைக்கின்றோம். அவையாவன நாம் ஏற்கனவே பார்த்தவாறு இவை ஊடுகடத்தப்படுவதற்கு ஊடகம் அவசியமில்லை. அதாவது வெற்றிடத்தின் ஊடாகவும் மின்காந்த அலைகள் பயணிக்கும் ஆற்றல் கொண்டவை.
இந்த மின்காந்த அலைகள் யாவுமே குறுக்கலை வடிவுடையவை. நாம் அலை இயக்கத்தின் போது இரண்டு வகையான அலை இயக்கத்தை கற்றுக்கொண்டோம். ஒன்று குறுக்கலை, மற்றையது நெட்டாங்கு அலை. அதற்கான உதாரணங்களும் நாம் சென்ற அலகுகளிலே கற்றுக்கொண்டோம். இங்கு மின்காந்த அலைகள் யாவும் அலை வடிவின் அடிப்படையில் குறுக்கலைகளாகும். இவை வளியில் அல்லது வெற்றிடத்தில் பயணிக்கும் போது ஓர் குறித்த வேகத்தில் பயணிக்கும். அதாவது வளியில் அல்லது வெற்றிடத்தில் மின்காந்த அலையின் வேகம் மூன்று தர பத்தின் எட்டு மீட்டர் பெர் செகண்ட் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வேகமானது ஊடகம் மாறுபடும் போது மாறுபடும் இயல்புடையது. மின்காந்த அலையானது மின்னின் இயல்பையும் காந்தத்தின் இயல்பையும் கொண்டது. பொதுவாகவே அலைகள் சக்தியை ஊடுகடத்தும் ஆற்றலுடையவை. எனவே மின்காந்த அலையும் சக்தியை ஊடுகடத்தக்கூடியது. மின்காந்த அலைகள் தெறிப்பு, முறிவு விதிகளுக்கு அமைவானது. இது தொடர்பாக நாம் அடுத்து வரும் அலகுகளிலே மேலும் தெளிவாக இன்னும் கற்றுக்கொள்வோம். மின்காந்த அலைகள் மின் புலம், காந்தப்புலம் போன்றவற்றினால் பாதிக்கப்பட மாட்டாது. அதாவது மின்காந்த அலை இயக்கத்தை மின்புலமோ காந்தப்புலமோ பாதிக்க செய்யாது. இவை மின்காந்த அலையின் பொதுவான இயல்புகளாகும். மின்காந்த அலை வகைகள். நாம் மின்காந்த அலை எனும்போது ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைந்த மின்புலத்தையும் காந்த புலத்தையும் உடைய அலைகள் என கற்றுக்கொண்டோம். இந்த மின்காந்த அலைகளினுள் மேலும் பல வகையான அலை வகைகளை நாம் வகைப்படுத்த உள்ளோம். எவ்வாறான அடிப்படையில் இங்கு நாம் மின்காந்த அலைகளை வகைப்படுத்த உள்ளோம் என தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். அதாவது மின்காந்த அலைகள் அவற்றின் அலைநீளம் அதிர்வெண் வேறுபாட்டிற்கேற்ப வெவ்வேறு வகைப்படுத்தப்படுகிறது. அதாவது வேறுபட்ட அலைநீளம் வேறுபட்ட அதிர்வெண் அடிப்படையில் நாம் மின்காந்த அலைகளை வகைப்படுத்தி வைத்திருக்கிறோம். மின்காந்த அலை வேறுபாட்டினை நாம் அறிந்து கொள்வதற்கு மின்காந்த திருசியம் எங்களுக்கு உதவியாக அமையும். மின்காந்த திருசியத்தின் உதவியுடன் நாம் மின்காந்த அலைகளை வகைப்படுத்திக் கொள்ளலாம். இங்கு மின்காந்த திருசியம் ஒன்று தரப்பட்டுள்ளது. இங்கு மின்காந்த திருசியத்திலே இடமிருந்து வலமாக அலையானது நெருக்கல்கள் அதிகரித்து செல்வதை நீங்கள் காணலாம். அதாவது இடப்புறமாக அலையானது ஐதாகவும், அதாவது கூடிய அலைநீளம் உடையதாகவும், இடமிருந்து வலமாக செல்லும் போது அவ்வலையின் அலைநீளமானது குறைவடைந்து நெருக்கமடைவதை நீங்கள் இங்கே காணலாம். ஆகவே மின்காந்த அலையானது இடமிருந்து வலமாக மின்காந்த திருசியத்திலே இடமிருந்து வலமாக மீடுறன் அதிகரித்து அலைநீளம் குறைவடைவதை இங்கு நாம் காண்கிறோம். அந்த வகையிலே இடமிருந்து வலமாக மீடுறன் அதிகரித்து அலைநீளம் குறைவதன் அடிப்படையில் நாம் குறித்த அலைநீளம் குறித்த மீடுறன் வீச்சுக்களாக மின்காந்த அலைகளை வெவ்வேறு வகைகளாக வகைப்படுத்தியுள்ளோம். அதிலே மிக குறைந்த அதிர்வெண்ணும் கூடிய அலைநீளமும் உடைய அலைகளாக வானொலி அலைகள் கொள்ளப்படுகிறது. வானொலி அலைகளை விட மீடுறன் கூடிய அலைகள் நுண் அலைகள் மைக்ரோவேவ்ஸ் என அழைக்கப்படுகிறது. நுண்ணலைகளுக்கு அடுத்ததாக செங்கீழ் கதிர்கள், கட்புல ஒளி, களியூதா கதிர்கள், எக்ஸ் கதிர்கள், கேமா கதிர்கள் என அலைநீளம் குறைவடைந்து அதிர்வெண் அதிகரித்து வெவ்வேறு வகை மின்காந்த அலைகள் வகைப்படுத்தப்படுகிறது. இவ்வாறான வெவ்வேறு வகைப்பட்ட மின்காந்த அலைகளும் அவற்றின் பயன்பாடுகளும் தொடர்பாக மேலும் நாம் தெளிவாக கற்றுக்கொள்வோம். ஒன்று, கட்புல ஒளி. கட்புல ஒளி எனும்போது நாம் சாதாரணமாக ஒரு பொருளை பார்ப்பதற்கு ஒளி அவசியம். அவ்வகையான ஒளி எமக்கு பிரதானமாக சூரியனிலிருந்து கிடைக்கிறது. அதைவிட மின் விளக்குகள், சாதாரண விளக்குகள் போன்றவை ஒளி முதல்களாகும். அவ்வகையான ஒளி முதல்களிலிருந்து வரும் ஒளியானது கட்புல ஒளி என அழைக்கப்படும். இக்கட்புல ஒளியானதும் ஓர் மின்காந்த அலைவகையாகும். மின்காந்த திருசியத்திலே மனித கண்ணுக்கு புலப்படத்தக்க மீடுறன் வீச்சுடைய அலையே இவ்வகையான கட்புல ஒளியாகும். கட்புல ஒளியானது களியூதா கதிரிற்கும் செங்கீழ் கதிரிற்கும் இடைப்பட்ட மீடரனுடைய அலைகள் கட்புல ஒளி என அழைக்கப்படுகிறது. ஏனைய மின்காந்த அலைகள் எமது கண்ணுக்கு புலப்படுவதில்லை. எனினும் கட்புல ஒளியை நாம் எமது கண்ணினால் இனங்கண்டு கொள்ளலாம். இது அலைநீளம் மீடுறன் வீச்சு வேறுபாட்டிற்கேற்ப ஏழு நிறங்களில் காணப்படுகிறது. அதாவது நாம் கண்ணினால் பார்க்கும் கட்புல ஒளியானது ஏழு நிறங்களின் கலவையாகும். அவ்வகையான ஏழு நிறங்கள் கூட அலைநீளம் மீடுறன் வீச்சிற்கேற்பவே வேறுபடுகிறது. இங்கே ஏழு தர பத்தின் பதினாலு ஹேர்ட்ஸிலிருந்து நாலு தர பத்தின் பதினாலு ஹேர்ட்ஸிற்கு இடைப்பட்ட மின்காந்த அலைகளே கட்புல ஒளியாகும். அதிலும் இங்கிருந்து அதாவது நாலு தர பத்தின் பதினாலு ஹேர்ட்ஸ் உடைய அலைகள் சிவப்பு ஒளி நிறத்திலும், ஏழு தர பத்தின் பதினாலு ஹெர்ட்ஸ் மீடரனுடைய அலைகள் ஊதா நிறத்திலும் காணப்படுவதை காணலாம். அதற்கு இடையில் மேலும் ஐந்து நிறங்களாக மொத்தம் ஏழு நிறங்களாக கட்புல ஒளி அமைந்துள்ளது. இவ் ஏழு நிறத்தை கொண்ட கலவையே எமக்கு வானவில்லில் ஏழு நிறம் தோன்ற காரணமாக அமைகிறது. ஆகவே வானவில்லில் தோன்றும் ஏழு நிறங்களின் அடிப்படையில் கட்புல ஒளியானது ஏழு நிறங்களின் கலவை என்று சான்று பகர்கிறது. மின்காந்த அலை வகையில் அடுத்ததாக நாம் கேமா கதிர்கள் தொடர்பாக நோக்குவோம். இவை மிகவும் உயர்வான மீடரனுடைய மின்காந்த அலைவகை ஆகும். நாம் கற்றுக்கொள்ளும் மின்காந்த அலைவகைகளிலே மிகவும் உயர்ந்த மீடரனுடைய அலைகள் கேமா கதிர்கள் ஆகும். இவை உயர் மீடுரன் காரணமாக பல்வேறுபட்ட ஊடகங்களை ஊடுருவிச் செல்லும் ஆற்றல் கொண்ட அலைகளாக காணப்படுகின்றன. இவ் ஊடுருவிச் செல்லும் ஆற்றல் காரணமாக நாம் பல்வேறுபட்ட தேவைகளுக்கு இந்த கேமா கதிர்களை பயன்படுத்துகிறோம். அதிலே ஒன்றுதான் இந்த புற்றுநோய் கலங்களை அழித்தல். அன்றாட வாழ்விலே இந்த கேன்சர் எனும் நோயை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கேன்சர் எனப்படும் புற்றுநோய் நோயாளிகளுக்கு கரண்ட் சிகிச்சை, அதாவது கரண்டு பிடிக்கிறது என்றெல்லாம் நீங்கள் சாதாரண வார்த்தை பிரயோகத்தில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவ்வாறான சிகிச்சையின் போது கேமா கதிர்களே அவ்வகையான புற்றுநோய் கலங்களை நோக்கி செலுத்தப்பட்டு அவ்வகையான புற்றுநோய் கலங்கள் அழிக்க செய்யப்படுகிறது. அவ்வகையான சிகிச்சைகளுக்கு கேமா கதிர்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதனைப் போல பல்வேறுபட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் ஆய்வுகூட உபகரணங்களை கிருமி அழிப்பு செய்வதற்காகவும் வைத்தியசாலைகள் போன்றவற்றிலே கேமா கதிர்கள் பயன்படுத்தப்படுகிறது. மின்காந்த அலை வகையிலே அடுத்ததாக நாம் எக்ஸ் கதிர்கள் தொடர்பாக நோக்குவோம். வைத்தியசாலைகளிலே எக்ஸ் ரே படப்பிடிப்பு என்பது தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வகையான எக்ஸ்ரே படப்பிடிப்புகளுக்கு இவ்வகையான எக்ஸ் கதிர்கள் எனப்படும் ஒரு வகையான மின்காந்த அலைகள் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. இவ் எக்ஸ் கதிர்கள் உயர் கதி இலத்திரன்களை ஓர் உலோக இலக்கின் மீது மோத வைப்பதன் மூலம் உருவாக்கப்படுகிறது. இவ்வகையான எக்ஸ் கதிர்கள் என்பு முறிவுகள் போன்றவற்றை நாம் அவதானிப்பதற்காக வைத்தியசாலைகளிலே பயன்படுத்தப்படுகிறது. இங்கு காணலாம், கழுத்தினுள் உட்சென்றுள்ள கத்தரிக்கோல் ஒன்றினை எக்ஸ் கதிர் படத்தின் மூலம் வைத்தியர்கள் இனங்கண்டுள்ளதை இங்கு நாம் தெளிவாக கண்டுகொள்ளலாம். அவ்வாறே பெரிய கொள்கலன்களினுள் பல்வேறுபட்ட பொருட்கள் கொண்டு செல்லப்படும் போது கொள்கலன்களை திறவாமலே அதனுள் காணப்படும் பொருட்களை அவதானிப்பதற்கு எக்ஸ் கதிர்களை பயன்படுத்துகிறார்கள்.
அவ்வாறே விமான நிலையங்களில் பயணிகள் கொண்டு செல்லும் பொதிகள் பொதிகளை திறக்காமலேயே அவர்கள் இவ்வகையான எக்ஸ் கதிர்கள் மூலம் அவர்கள் கொண்டு செல்லும் பொருட்கள் என்ன என்பதை அவதானித்து அதன் மூலம் பயணப் பொதிகளை பரீட்சிக்கிறார்கள். அவ்வகையான தேவைகளுக்கு எக்ஸ் கதிர்கள் பயன்படுகிறது. மின்காந்த அலை வகையிலே அடுத்ததாக களியூதா கதிர்கள் தொடர்பாக நோக்குவோம். களியூதா கதிர்கள் எனப்படுவது கட்புல ஒளியிலுள்ள ஊதா நிற ஒளியை விட கூடிய மீடுரன் கொண்ட அலைகள் களி ஊதா கதிர்கள் என அழைக்கப்படுகின்றன. இவை மனித கண்ணுக்கு புலப்படாது. நாம் ஏற்கனவே முன்னர் கற்றுக்கொண்டோம், மின்காந்த அலை வகையிலே கட்புல ஒளி மட்டுமே மனித கண்ணுக்கு புலப்படும். இங்கு களி ஊதா கதிர்கள் எனப்படுவது கட்புல ஒளியை விட கூடிய மீடுரன் கொண்ட அலைகள் என்பதனால் இவை கண்ணுக்கு புலப்படாது. இவையும் கிருமி அழித்தல் போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதனை விட சலவை செய்தல், அதாவது தற்போது நாம் பயன்படுத்தும் சலவை தூள்களில் இவ்வகையான களி ஊதா கதிர்களை காலத்தக்க சில ரசாயன பொருட்கள் கலக்கப்பட்டுள்ளது. இவை நாம் சலவை செய்த துணிகளிலே களி ஊதா கதிர்களை பட்டு தெறிக்கச் செய்வதனால் இவ்வகையான உடைகள் மேலும் வெண்மையாக பிரகாசிப்பதற்கு இவ்வகையான களி ஊதா கதிர்கள் காரணமாக அமைகிறது. அதனை விட வங்கிகளிலே போலி நாணயத்தாள்களை இனங்கண்டு கொள்வதற்கு இவ்வகையான களி ஊதா கதிர்களை காலத்தக்க கருவிகள் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் வங்கிகளில் அவதானிக்கலாம். அதன் மூலம் நீங்கள் கொண்டு செல்லும் நாணயத்தாளானது போலியானதா அல்லது நிஜமானதா என்பதை இவ்வகை களி ஊதா கதிர்களை வெளியிடும் கருவிகள் காட்டிக் கொடுக்கும். இவை களி ஊதா கதிர்களின் பயன்பாடுகளாகும். களியூதா கதிர்களின் பிரதிகூலமான விளைவுகளில் ஒன்று இவ்வகையான தோல் புற்றுநோயாகும். அதிக வெப்பமான காலங்களிலே ஏற்படும் களி ஊதா கதிர் வீச்சுகளினால் அல்லது ஓசோன் மண்டல சிதைவுகளினால் ஊடுருவி வரும் களி ஊதா கதிர்களினால் பல்வேறுபட்ட தோல் புற்றுநோய்கள் உருவாகவும் எமக்கு காரணமாக அமைகிறது. அந்த வகையிலே களியூதா கதிர்கள் எங்களுக்கு பல்வேறுபட்ட தேவைகளுக்கு பயன்பட்ட போதும் சில பாதகமான விளைவுகளும் காணப்படுகிறது. அதில் ஒன்று இவ்வகையான தோல் புற்றுநோய்களை களியூதா கதிர்கள் உருவாக்கி விடுகிறது. அதனை விட கண்ணில் உருவாகும் வெள்ளை படலமும் இவ்வகையான களியூதா கதிர்களினால் எமக்கு கிடைக்கும் பிரதிகூலமான விளைவுகளாகும். மின்காந்த அலை வகைகளிலே அடுத்து நாம் செங்கீழ் கதிர்கள் தொடர்பாக நோக்குவோம். இவை ஐஆர் கதிர்கள் எனவும் அழைக்கப்படும். இவை கட்புல ஒளியிலுள்ள சிவப்பு நிற ஒளியை விட குறைந்த மீடுரன் கொண்ட அலைகளாகும். இவையும் மனித கண்ணுக்கு புலப்படாது.
செங்கீழ் கதிர்கள் செங்கீழ் இருவிழியன்கள், அதாவது தொலைவில் உள்ள பொருட்களை பார்ப்பதற்காக அரிய இருவிழியன்கள் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பைனாகுலர் என அழைக்கப்படுவது. அவ்வகையான அரிய இருவிழியன்களிலே இவ்வகையான செங்கீழ் கதிர்களை பயன்படுத்துவதன் மூலம் இரவு நேரங்களிலே நாம் ஆள் நடமாட்டங்களினை அறிந்து கொள்வதற்கு இவ்வகையான செங்கீழ் இருவிழியன்களில் செங்கீழ் கதிர் எமக்கு பயன்படுகிறது. அவ்வாறே செங்கீழ் கதிர்களோர் வெப்ப கதிர்களாகும். இவ் செங்கீழ் கதிர்கள் வெப்பமான உடலிலிருந்து வெளிவிடப்படும். அவ்வகையான வெப்பமான உடலிலிருந்து வெளிவிடப்படும் செங்கீழ் கதிர்களை ஒளிப்படம் செய்யக்கூடிய கருவிகள் உண்டு. அக்கருவிகள் மூலம் நாம் வெப்பமான பொருட்களை, உதாரணமாக இங்கே கவனிக்கலாம், ஒரு கரடி ஒன்று இரவு நேரத்திலே அந்த கரடியின் உடல் வெப்பத்திலிருந்து வெளிவிடப்படும் செங்கீழ் கதிர்களை கொண்டு அந்த செங்கீழ் கதிர்களை உணரத்தக்க கருவிகள் மூலம், கேமரா மூலம் அந்த கருவியின் நிழல் படம் இங்கே பதியப்பட்டுள்ளது. அவ்வகையான தேவைகளுக்கு எமக்கு செங்கீழ் கதிர்கள் பயன்படும். அவ்வாறே நாம் எமது வீட்டிலே பயன்படுத்தப்படும் தொலைக்காட்சிகளை கட்டுப்படுத்தும் ரிமோட் கண்ட்ரோல் எனப்படும் சேமை ஆளிகளிலும் அந்த செங்கீழ் கதிர்கள் மூலமே நாம் வழங்கும் தகவல் அந்த தொலைக்காட்சியை சென்றடைகிறது. அந்த செங்கீழ் கதிர்கள் வெளிவிடும் அந்த கருவி அங்கு விட்டு விட்டு ஒளிர்வதை நீங்கள் இங்கே அவதானித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இது கண்ணுக்கு புலப்படாது. நீங்கள் அந்த சேமை ஆளிகள் தொழிற்படுகிறதா இல்லையா என்பதை எமது தொலைபேசியில் உள்ள கேமரா மூலம் நாம் அதனை நாம் பரீட்சித்து பார்க்கலாம். சில வேளைகளிலே இந்த சேமை ஆளிகள் பழுதடைந்து விட்டதா அல்லது தொழிற்படுகிறதா என்பதை அறிவதற்காக தொலைக்காட்சி திருத்துபவர்கள் இந்த சேமை ஆளிகளில் வெளிவிடப்படும் இந்த செங்கீழ் கதிர்களை எமக்கு சாதாரணமாக நாம் பயன்படுத்தும் தொலைபேசிகளில் உள்ள வீடியோ கேமரா அதன் மூலம் அவதானித்து அதன் செயற்படுதன்மையை அறிந்து கொள்கிறார்கள். எனினும் நாம் நேரடியாக கண்ணினால் பார்த்தால் இது தொழிற்படும் போது வெளிவிடப்படும் ஒளியை எம்மால் கண்டுகொள்ள முடியாது. இவை செங்கீழ் கதிர்களின் பயன்பாடுகள் ஆகும். அடுத்த வகை அலைகள் நுண்ணலைகள், மைக்ரோவேவ். இந்த நுண்ணலைகள் எனப்படுவது மீடுறனுக்கு ஏற்ப செங்கீழ் கதிர்களுக்கு கீழே இருக்கும் வீச்சுடைய அலைகள் நுண்ணலைகள் என அழைக்கப்படும். அதாவது செங்கீழ் கதிர்களை விட குறைந்த வீச்சுடைய அலைகள் நுண்ணலைகளாக, அதாவது செங்கீழ் கதிர்களை விட குறைந்த மீடனுடைய அலைகள் நுண்ணலைகள் மைக்ரோவேவ் என அழைக்கப்படுகிறது. இவ்வகையான நுண்ணலைகள் நுண் அலை கனலி என என அழைக்கப்படும் மைக்ரோவேவ் அவன். நாங்கள் பல்வேறுபட்ட பொருட்களை சமைப்பதற்கு இந்த மைக்ரோவேவ் அவன் இப்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. இவ்வகையான அடுப்புகளிலே நுண்ணலைகள் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வாறே ரேடர் கருவி எனப்படும் பல்வேறுபட்ட தகவல்களை பரிமாறுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு வகையான கருவிகள் ரேடர் கருவி. இந்த ரேடர் கருவிகள் யுத்த காலங்களிலே யுத்த தேவைகளுக்காக அல்லது விமான போக்குவரத்துகளின் போது விமான விமான ஓட்டிக்கும் கீழிருந்து கட்டுப்படுத்தும் நிலையங்களுக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றங்களுக்கு இந்த ரேடர் கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையான ரேடர் கருவிகளிலும் நுண்ணலைகளை தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தப்படும் மின்காந்த அலை வகையாகும்.
அவ்வாறே நாம் பயன்படுத்தும் அன்றாடம் பயன்படுத்தும் கை தொலைபேசிகள், வயர்லெஸ், அதாவது இணைப்பெற்ற வயர் இணைப்பெற்ற கை தொலைபேசிகளிலும் நாம் பரிமாறிக்கொள்ளும் தகவல்கள் இவ்வகையான நுண்ணலைகள் மூலமாகவே ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. மின்காந்த அலை வகைகளே அடுத்ததாக நாம் வானொலி அலைகள் தொடர்பாக நோக்குவோம். வானொலி அலைகள் எனப்படும் போது மின்காந்த திருசியத்திலே குறைந்த மீளுறனும் கூடிய அலைநீளமும் உடைய அலைகளாக நாம் வானொலி அலைகளை கொள்ளலாம். இவ்வகையான வானொலி அலைகளில் ஒரு வகையே தொலைக்காட்சி ஒலிபரப்பில் பயன்படுத்தப்படும் தொலைக்காட்சி அலைகளும் ஆகும். பொதுவாக இவை வானொலி தொலைக்காட்சி அலைகள் என அழைக்கப்படும். இவையே மின்காந்த திருசியத்தில் கூடிய அலைநீளமும் குறைந்த மீடுறனும் கொண்ட அலைவகைகளாகும். இவற்றின் மூலமே வானொலி ஒலிபரப்பு நிலையங்களிலிருந்து வழங்கப்படும் தகவல்கள் ஒலிபரப்பு கோபுரங்களின் ஊடாக வானொலிகளை சென்றடைவதற்கு இவ்வகை அலைகள் நமக்கு உதவி புரிகின்றன. பொதுவாக வானொலி ஒலிபரப்பு நிலையங்களிலே நுணுக்கு பன்னி மைக்கின் முன்னால் வழங்கப்படும் ஒலி அலையானது நுணுக்கு பன்னியினால் வாங்கப்பட்டு அது பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வானொலி அலையோடு கலக்கப்பட்டு வானொலி அலையானது இவ்வகையான கோபுரங்களின் ஊடாக வெளிவிடப்பட்டு அவை வளிமண்டலத்தின் ஊடாக பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் அவ்வகையாக கொண்டு செல்லப்பட்ட இந்த வானொலி அலையின் மூலம் பெறப்பட்ட தகவல்கள் வானொலியின் மூலம் வாங்கப்பட்டு வானி கம்பி காணப்படுகிறது. ரிசீவர் என்று சொல்லப்படுகிற வாங்கிகள் மூலம் இவ்வகையான வானொலிகளை சென்றடைந்து வானொலிகளில் வானொலி ஒலிபரப்பு நிலையங்களிலே வழங்கப்பட்ட தகவல்களை நாம் கேட்கக்கூடியதாக உள்ளது. இவ்வாறாக வானொலியின் மூலம் நாம் தகவல்களை கேட்பதற்கு எமக்கு வானொலி அலைகள் எனப்படும் மின்காந்த அலைவகை பயன்படுகிறது. நல்லது மாணவர்களே, நாம் மின்காந்த அலை வகைகளையும் அவற்றின் பயன்பாடுகளையும் அன்றாட வாழ்வில் எமக்கு மின்காந்த அலைகளின் அனுகூல பிரதிகூலங்களையும் கற்றுக்கொண்டோம்.